மச்சான் எல்லாரும் ரெடியா? கிளம்பலாமா?
நாங்கள் எல்லாரும் ரெடிடா. ஆமா, முட்டைக்கண்ணன் எங்க போயிட்டான்?
அதானே, எங்கே போயிட்டான் அவன்? என்கிட்ட மச்சான் ஒரு சர்ப்ரைஸ் காஸ்டியூம்டா, யாருமே போடாத மாதிரி அப்படியே செம்மையாக இருக்கும், பார்த்து ஷாக் ஆயிடுவீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போனால் அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளே காணுமே. அவன் சும்மா பாத்ரூமுக்கு போனாலே ஒரு மணி நேரம் ஆகும் குளிச்சு முடிச்சுட்டு வர்றதுக்கு. இப்படி வேற பில்டப் கொடுத்துட்டு போயிருக்கானா, எப்போ வருவான்னு தெரியலையே. எனக்கு வேற ரொம்ப பசிக்குதே வயிறு. மச்சான் நம்மலாம் போய் சாப்பிட்லான்டா, அவன் வரும்போது வரட்டும். சாப்பிட்டு வேற பார்க்குக்கு போகணும்டா. எல்லாரையும் ரெடி ஆகிட்டு வர சொல்லியிருந்தாங்கல்ல.
ஆமா மச்சான், போனோம். இந்த பையன் என்ன பண்றானே தெரியலையே. டேய் மஞ்சமுடி, போய் ஒரு எட்டு அவனை குரல் கொடுத்துட்டு வா.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை குட்டி பசங்களா, இப்படி கொஞ்சம் திரும்பி பாருங்க.
டேய் இளவெடுத்தவனே, என்ன கர்மாந்திரம்டா இது? சீ, முதல்ல உள்ள போய் ட்ரெஸ் போடு, கண்ணு கூசுது.
டே அண்ணா, கன்றாவியா இருக்குடா, தயவு செஞ்சு உள்ளே போய் ட்ரெஸ்ஸை போட்டு வாடா. ஏய் you country fruit, என்னடா இப்படி இருக்கிறீங்க? ஒரு வெக்கேஷனுக்கு வந்திருக்கோன்னா இப்படி தாண்டா ட்ரெஸ் பண்ணோம். ஹேங் ஓவர் ஆலன் காஸ்டியூம்டா இது.
ஏ அறிவு கெட்டவனே, இந்த மாதிரி ஹேங் ஓவர் ஆலன் காஸ்டியூம்லாம் ஃபாரினுக்கு வேணா செட் ஆகும்டா. இந்த மாதிரி நம்ம நாட்டில் இதெல்லாம் போட்டுன்னு திரிஞ்சா வச்சுக்க நாய் கடிச்சு போடும். ஆளையும் மண்டையும் பாரு, மஞ்ச சட்டி போடா முதல்ல.
டே மச்சான், இது வெக்கேஷன்டா, ஜாலியாக ஹில் ஸ்டேஷன் வந்திருக்கோம், அப்படியே கூலாக கூல் பண்ணோம், சில் பண்ணும்படி. என்னடா ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கிறீங்க? அப்புறம் நீ யூ யூ கருப்பு சட்டை, நீ என்னடா என் காஸ்டியூம் பற்றி பேசுகிற? இங்கே ஏதோ ஊர் நாட்டா மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆ, நீ பேசுவடா, நீ பேசுவ. ஆளையும் மண்டையும் பாரு. ஏய், எல்லாரும் குடும்பமா வந்திருக்காங்கடா இங்க, வயசு பொண்ணுங்கெல்லாம் இருக்கு. அவங்க முன்னாடி இப்படி ஜட்டி போட்டுன்னு போய் நிப்பியா நீ? மச்சான் மரியாதையா போய் காஸ்டியூமை மாத்திடு, இல்லைன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து செருப்பை கழட்டி அடிப்பாங்க உன்னை.
பேராண்டிகளா, எல்லாம் கிளம்பிட்டீங்களா? சாப்பிட போலாமாயா? டே முட்டைக்கண்ணா, என்னடா ஆச்சு உனக்கு? ஜட்டி போட்டுட்டு இப்படி பேக்கை மாட்டிட்டு நின்றுட்டு இருக்க, சட்டை போடலையா?
பாட்டி, இதெல்லாம் ஃபாரின் ஃபேஷன், இதை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது.
மூஞ்சியும் மொகரையும் பாரு, ஃபேஷனா ஃபேஷனு. மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, நல்லா ஊர்க்கார மாதிரி இருந்துக்கிட்டு இப்படி ட்ரெஸ்ஸை போட்டுன்னு திரியிற. நல்லா நம்ம கூட வயசு பிள்ளைங்க வந்திருக்கு, எல்லாம் குடும்ப குடும்பமாக வந்திருக்காங்க. நீ இந்த மாதிரி ஏன் கூட வந்தனா எனக்கு தான் கெட்ட பேர். நல்லா ஆளையும் மண்டையும் பாரு, மூடிட்டு போய் ட்ரெஸ் போட்டு வாடா.
கிரேட் இன்சல்ட் பாட்டிமா. டே அண்ணா, மூடிட்டு போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாடா. இப்படியே பார்த்தானுங்கன்னா ஊர்க்காரனுங்களாம் கட்டி போட்டு உன்னை அடிச்சிருவானுங்க. இந்த போலீஸ்காரன் வேற வந்திருக்கான். அப்புறம் நீ இந்த மாதிரி நான்சென்சிங்காக நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஈவ் டீசிங்கு அது இதுன்னு தூக்கி உன்னை உள்ளே போட்டுருவான். அப்புறம் பார்த்துக்கோ. ஐயையோ, ஆமாம்ல, அந்த போலீஸ்காரன் வேற வந்திருக்கான்ல. சரி சரிடா, நான் போயிட்டு நம்ம ஊர் காஸ்டியூமே மாட்டிட்டு வரேன்.
டார்லிங், இந்த சாரியில நீ சூப்பரா இருக்கேம்மா.
ம், அதெல்லாம் எனக்கே தெரியும். ஏன் அப்போ மிச்ச நாளெல்லாம் நான் அழகாக இருந்தது இல்லையா?
ஐயோ டார்லிங், நான் அப்படி சொல்லலை. இந்த சாரியில நீ இன்னும் சூப்பரா இருக்க, பேரழகா இருக்க.
ஓ,
சரி டார்லிங், உனக்கு என்ன வேணும் சாப்பிட? என்ன எடுத்துட்டு வரட்டும் சொல்லு.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியா? இன்னும் என் தங்கச்சிங்க வரல, என் சித்தி ஃபேமிலிலேருந்து யாரும் வரல. நான் ரெடி ஆயிட்டேனேன்னு சும்மா வந்தேன்.
Hello sir, hello ma'am, very good morning. நான் இந்த ஹோட்டலோட மேனேஜர். என்னோட நேம் சுந்தரேசன். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதா?
யாரா இவன் சிவ பூஜையில கரண்டி பூந்த மாதிரி? இன்னைக்கு தான் இவன் நம்ம கிட்ட ஓரளவு கொஞ்சமாச்சும் பேச ஆரம்பிச்சா. ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்காளே அப்படின்னு நம்மளும் பேச்ச போட்டோம். அதுக்குள்ள இவன் வந்துட்டான்.
ஓ ஹாய், குட் மார்னிங். இல்லை, எந்த ஹெல்ப்பும் தேவையில்லை, தேவைப்பட்டால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுறோம்.
Ah okay ma'am, thank you. You look very beautiful.
என்னது லுக் பியூட்டிஃபுல்லா? யார் பொண்டாட்டிய யார் பியூட்டிஃபுல்னு சொல்றது? இந்த தொப்பி மண்டையனா?
Oh really, thank you so much.
என்ன இவன் நம்ம கிட்ட கூட இப்படி சிரிச்சு பேசினது கிடையாது, இவன்கிட்ட தேங்க்யூலாம் சொல்றான்.
It's my pleasure madam.
Hello, அதான் எந்த ஹெல்ப்பும் தேவையில்ல சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? போங்க இங்க இருந்து.
Oh oh really sorry sir, I think I disturb your privacy. Really sorry. Sorry madam, sorry sir. Enjoy your day.
ம், யாருக்கிட்ட? ஹ, என்கிட்டே வா. நான் பார்க்க தாண்டா ஆள் இப்படி, மற்றபடி என் பொண்டாட்டி விஷயம் வந்துடுச்சு ஆள் டெரர் ஆயிடுவேன். டார்லிங், ஐயோ என்ன முறைக்கிறா?
எதுனா தப்பா பேசிட்டுமோ?
ஐயோ மொட்டை மண்டை, கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? அந்த ஆள் வந்து என்ன பேசினா? ஜஸ்ட் நார்மலாக ரொம்ப பொலைட்டாக தானே பேசிட்டு இருந்தான், டீசெண்டாக ஜென்டில்மேன் மாதிரி. அவன்கிட்ட போய் இப்படி சத்தம் போடுற, ஒரு லோ கிளாஸோட புத்தி எப்படி இருக்கோ அதே மாதிரி நடந்துக்கிற, உன் லோ கிளாஸ் புத்தியை காமிச்சிட்டா இல்ல? சீ, என் மூஞ்சிலே முழிக்காத.
Very good morning sir.
Yes, good morning. Good morning mister Babu. நீங்கள் இங்கே எதுக்காக டிரைவர் மாதிரி மப்டியில் வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல?
Yes sir, நான் டிரைவர் மாதிரி வேஷம் போட்டு இந்த ஊர் மக்கள் கூட கொஞ்சம் ஒன்றா பேசி பழகி யார் மேலேயாவது சந்தேகம் இருந்தால் அவங்களை க்ளோஸாக வாட்ச் பண்ணி அந்த ஊரில் நடந்த கொலைக்கு யார் காரணன்றதை கண்டுபிடிக்கணும்.
Yes, good. Keep it on in your mind.
Sure sir.
ஆமா ஆமா கவி.
இங்கே யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கேஷுவலாக இருங்க.
Ah okay sir.
Hello mister Rathnavel Pandian, inspector of police.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
என்ன சார், என்ன பிரச்சனை இருந்தா தான் உங்ககிட்ட பேசணுமா? அப்பதான் அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா?
ஆ என்னது?
ஆ, இன்னும் அரை மணி நேரத்துல எல்லாரும் பார்க்குக்கு கிளம்பிடுவாங்க. நீங்க இன்னும் பிரேக்ஃபாஸ்டே சாப்பிடல, சீக்கிரம் போய் சாப்பிட்டு கிளம்புறீங்களா? அது சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன். ஹே கவி, எங்க இருக்க? ஆ வந்துட்டேன் ஷாலு.
நாம சாப்பிடலன்னு இவளுக்கு எப்படி தெரியும்?
ஏக்கா இங்கே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா உட்காந்து வேண்டிக்க பார்க்கறதுக்கு. நான் அதனால தான் தேடி தேடி இந்த இடத்த தேர்ந்தெடுத்தேன்.
ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கு. மரத்தடியில உட்காந்துட்டு நல்லா இந்த மாதிரி போட்டெல்லாம் வேண்டிக்க பார்த்துட்டு நல்லா இருக்குல்ல?
ஏட்டி வேண்டிக்கே பார்த்துட்டு இருப்பீங்களா? போய் போட்டில் ஏறி ஒரு சவாரி போயிட்டு வர்றது. போலாச்சி. இதோ எங்கள் பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காளுவ. அவளுங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் போட்டிங் போகணும். அதனால சரின்ட்டு இங்கே உட்காந்து வேண்டிக்க பார்த்துட்டு இருக்கோம். ஆமாச்சி, நீங்கள் என்ன இங்கே வந்துட்டு இருக்கீங்க? உங்கள் பேர பசங்களாம் எங்க? அவனுங்கெல்லாம் இளந்தாரி பசங்க, அங்கே இங்கேன்னு எங்கேயாவது சுற்றுவானுங்க, மேடு மலைன்னு ஏறுவானுங்க. குறுக்கெலும்பு செத்து போன இந்த காலத்தில் என்னால் அது பண்ண முடியாது கண்ணு. அதான் சரி சும்மா வந்து உக்காருவோமேன்னு உக்காந்துட்டு இருக்கேன்.
ஐயோ ஏன் ஆச்சு அப்படி சொல்றீங்க? நீங்களும் எங்க கூட போட்டிங் வாங்க, ஜாலியாக தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஐயோ வேணாடி அம்மா. அதெல்லாம் இல்லாச்சி, நீங்களும் எங்கள் கூட வரீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பயந்துட்டே இருந்தா அப்புறம் எதுக்கு டூர் வந்தீங்க? இப்போ எல்லாமே ஒரு தடவை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஒரு தடவை எங்கள் கூட வாங்க. அப்படியா சொல்கிறீங்க? சரிம்மா, அப்போ நான் இந்த தடவை வந்து முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஆனால் எனக்கு பயமாக இருக்குது, விட்டுருங்கன்னு சொன்னால் விட்டுடணும், சரியா?
ம் சரி.
ஏன் அத்தா, அந்த காலத்துல ஐயா உங்களை இந்த மாதிரி பரிச படகுல எல்லாம் கூட்டிட்டு போனது இல்லையோ?
அதெல்லாம் அப்பப்பு அப்போ நான் வாலிப புள்ள, அப்போ பரிச படகெல்லாம் இருக்கும், அதில் போயிருக்கேன். இப்போ எனக்கு வயசாயிடுச்சுல்ல, நானே தள்ளாத காலத்தில் இருக்கேன். எங்கேயாவது போய் விழுந்து வச்சுட்டா என்னால் மற்றவங்களுக்கு பாரமாயிடக்கூடாதுல்ல.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. நீங்கள் எங்கள் கூட வாங்க, நான் உங்களை பத்திரமா கூப்பிட்டு வந்து விடுறேன், சரியா?
சரி ராசா.
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஏ உமா வாடி.
ஆச்சி நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா?
வாமா உமா வாமா, உன் பிள்ளைய கூப்பிட்டு வந்திருக்க போல. உட்கார் வா. வா புவனா உட்காருமா. என்ன போட்டிங்காக வந்திருக்கீங்களா?
ஆமாக்கா, போட்டிங் போனோம். அதுக்கு முன்னாடி இந்த மனுஷனை ஆளே காணும். போனோட அப்பாவை இங்க வந்ததுதான் தோஷம். எங்க போனாருனே தெரியல. அவரை தான் தேடிட்டு இருக்கேன் நானு.
ஓ அவரா? இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பஞ்சாயத்து தலைவரையும் ஐயரையும் கூப்பிட்டுட்டு இங்கே பக்கத்தில் எங்கேயோ பாடி மசாஜ் பண்ணுற சென்டர் இருக்குன்னு கூப்பிட்டு போனாரு.
என்னது, ஐயரும் பஞ்சாயத்து தலைவரும் கூட போயிருக்காங்களா? அவங்க அப்படிலாம் போக மாட்டாங்களே.
ஆமாம்மா, அவங்க நாங்கள் வரல, இதுலலாம் எங்களுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாங்க. உங்கள் புருஷன்தான் இதெல்லாம் பண்ணால் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், உடம்பு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ஆஹ் வெறும் மசாஜ் தான், தாய் மசாஜ் அப்படின்னு சொல்லி ஏதேதோ பேசி கூப்பிட்டு போயிருக்காரு.
இந்த மனுஷனுக்கு இதே வேலையா போச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விடுறதே. சரி விடு விடு உமா, சும்மா திட்டிட்டு இருக்காத. வெளியில வந்தா ஆம்பளைங்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கதான் செய்வாங்க. நம்ம தான் கொஞ்சம் பொறுத்துட்டு போகணும். வா உட்காரு, வா போலாம், போட்டிங் போலாம். ஆ சரிக்கா.
ஓ சிம்ரன், மேரா பியார், my dear wife, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? I love you dear.
Love you two பத்தி பாபு. ஹச்சா பத்தி, நமக்கு நிம்மல் மேலே ஒரு டவுட் இருக்குது.
ஆ டவுட்டா?
ஆ ஆமா, என்னன்னா நிம்மளியே நம்மள பியார் பண்ணுச்சு.
ஓ my dear Simran, இந்த பியார், காதல், பிரேமா இந்த மாதிரி வேறு வேறு லாங்குவேஜில் சொன்னாலும் லவ்னா அதுக்கு ஒரே ஒரு ஃபீலிங்ஸ் மட்டும்தான் காரணம். அது என்ன ஃபீலிங்ஸுன்றதை நம்மளால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாது டியர். அது இவங்க மேலே தான் வரும், அவங்க மேலே தான் வரும்னு சொல்ல முடியாது. இந்த காதல்ன்றது அஞ்சறிவு இருக்க விலங்குக்கும் வரும், மனுஷங்களுக்கும் வரும். ஏன் இந்த இந்த புல் பூண்டு, ஆகாசம், பூமி எல்லாத்துக்குமே வர்றது தான். ஆனால் இந்த காதல் ரொம்ப பழசு தான். அது ஒரு ஒரு தடவை ஒரு ஒருத்தருக்கும் வரும்போது அந்த அனுபவம் புதுசாக இருக்கும். காதலை வார்த்தையால் சொல்ல முடியாது டியர். அந்த ஃபீலிங் எனக்கு உன்னை பார்க்கும்போது மட்டும்தான் வந்தது. அதுதான் லவ்.
ஹச்சா பத்தி, ஒருவேளை நிம்மளுக்கு ஃபியூச்சர்ல நம்ம மேல வந்த அதே ஃபீலிங் வேற ஒரு பொண்ணு மேல வந்ததுன்னா?
ஹே சிம்ரன், என்ன கேள்வி இதெல்லாம்? உன் மேலே வந்த அதே ஃபீலிங் வேற ஒரு பொண்ணு மேலே வந்துருமா? ஐயோ my dear cute பொண்டாட்டி, நான் சொல்கிறத முதல்ல கேளு.
எனக்கு உன் மேலே வந்த அந்த லவ்வை என்னால் வேர்ட்ஸில் டிஸ்கிரைப் பண்ண முடியாமல் இருக்கலாம், அதாவது தெளிவாக சொல்ல முடியாமல். ஆனால் அந்த ஃபீலிங்ஸ்க்கு நான் கொடுக்குற அந்த மதிப்பு இருக்குது பத்தியா, ஒரு லாயல்ட்டி, ஒரு உண்மை, அது வந்து என்றைக்குமே மாறாது. அதை நான் தக்க வச்சுக்கணும், எப்பயுமே உன்னை என் கூடவே வச்சுக்கணும், உன் கூட ஒரு குடும்பத்தை நான் உருவாக்கணும். இதுக்கப்புறம் நீ தான் என்னுடைய குடும்பம், என்னோடய ஃபேமிலி, என்னோடய ஃப்ரெண்டு எல்லாமே. என் அம்மாக்கு அடுத்து நீ தான் எனக்கு எல்லாமே, உன் கூட தான் என்னோடய வாழ்க்கையே. அப்படி இருக்கிறப்போ எனக்கு எப்படி மறுபடியும் வேற ஒரு பொண்ணு மேலே அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வரும்? அப்படிலாம் வராது. அதுக்காக தான் நான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்கேன். கல்யாணம் ஆகியிருந்தாலும் ஆகலைனாலும் எப்பயுமே எனக்கு ஒரே ஒரு லவ் தான், அது என்னுடைய சிம்ரன் மட்டும்தான்.
பட்டி, நீங்க நமக்கு ரொம்ப வெக்கம் வர வைக்கிறீங்க.
அச்சா, வெக்கம் வருதா? சரி சரி, அப்படியே உன் வாயால் என்ன மாமான்னு கூப்பிட்டா நல்லா இருக்கும்.
போங்கோஜி.
ஏய் சிம்ரன், ஒரே ஒரு தடவை கூப்பிடுடி.
ம்ஹும், போங்கோஜி, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது. நான் இன்னொரு நாள் கூப்பிடுறேன்.
சரி சரி.
வாவ், இங்க இருந்து வியூ ரொம்ப சூப்பரா இருக்கு. ரியலி இங்க இருந்து ஒரு போட்டோ எடுத்தா சூப்பரா இருக்கும்ல. ஹம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் நின்று போட்டோ எடுத்தா சூப்பரா இருக்கும். கொஞ்சம் முன்னாடி போலாம். My God, it's too gorgeous. Wow, what a look man. Oh yeah, Aishwarya. Wow, செம்மையா எக்கோ விழுதே. இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாமா? போவோம். My God. Okay okay, நம்ம போயிடலாம். பார்க்கவே பயமா இருக்கே. ஆ, ஆ, கால் வழுக்கி விட்டுடுச்சே, கீழே விழ போறேன். ஐயோ, நான் சாக போறேன். ஆ! ரொம்ப ரொம்ப thanks. நான் இங்க அது நான் செல்ஃபி.
உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இப்படி தான் தனியாக வந்து நின்றுட்டு இருப்பீங்களா இந்த மாதிரி இடத்துல? அதுவும் செல்ஃபி எடுக்கிறதுக்கு அவ்வளோ கேர்லெஸ் இல்லை. நான் மட்டும் வராமல் இருந்திருந்தா இங்கேருந்து விழுந்து இந்நேரத்துக்கு செத்து போயிருப்பேன். சும்மா செல்ஃபி அது இதுன்னு சொல்லிட்டு இப்படி சுற்றிட்டு இருக்கிறத விட்டுட்டு போய் பொழப்ப பாரு. வந்துடுறாளுங்க செல்ஃபி அது இதுன்ட்டு.
யார் இவன்? உயிரை காப்பாத்துனதும் இல்லாம என்னை அடிச்சுட்டு அறிவுரை வேற சொல்லிட்டு போறான். ம், இம்ப்ரெசிவ்.